இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மேனுவலாகவும் ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். செடி செடி பாருங்கள். நெல் நடவுக்கு ஒரு அருமையான யோசனைங்க. வாய்க்கால்லையே அழகாக வந்து நாற்றையும் அனுப்புகிறாங்க. அதை வந்து அப்படியே நடவு பண்ணிவிட்டு யூரியாவையும் அந்த வாய்க்கால்லையே கொட்டி விட்றாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க வெங்காய செடிக்கு எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சிரமப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரேயர் மிஷினை மாடிஃபிகேஷன் பண்ணி அழகாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பர் டெக்னிக் இது. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி ரெடி பண்ணி அதே வந்து நாற்று, இந்த உரம் இதெல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம நாற்றம் நட்டுக்கிட்டு அப்படியே வந்து பின்னாடியே உரத்தையும் போட்டுட்டு வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டெக்னிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினுங்க. உரம் போடுறதுக்கு ஆளெல்லாம் கூப்பிட தேவையில்லைங்க. இந்த ஒரு மிஷின் வாங்கிட்டா போதுங்க. அழகாக அதில் உரத்தை கொட்டி நம்மளே வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிகிட்டே போகலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னு. என்ன ஒரு அருமையான டெக்னிக் பாருங்கள். ஒரு மக்காச்சோள பயிர் அறுவடை ஆன உடனே வந்து அது இடையில வந்து அடுத்த மக்காச்சோள பயிர் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மூலிமா வந்து நமக்கு ரொட்டேஷனில் கிராப் கிடச்சிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சிருந்தா இவங்க இந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பைக்கையோ மினி டிராக்டரையும் யூஸ் பண்ணி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரை செட் பண்ணி அருமையாக வந்து உழவுறாருங்க. பாருங்கள், செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃப்ரூட் பிக்கிங் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பழங்களை பறித்து இந்த பாக்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கொடி வகை பயிர்களுக்கு பந்தல் உள்ளே போயிட்டு அருமையாக வந்து இது வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாங்க. பாருங்கள், செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் உரத்தை போட்டுட்டு எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை கிளறி விடுறாரு பாருங்கள். இது மாதிரி செய்கிற மூலியமாக பார்த்தீங்கன்னா வேர் நல்லா அறுபட்டு செடி நல்லா வந்து வீரியமாக வருங்க. நம்மளாம் வந்து நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதும், செடியை நடவு பண்ணுறது ரொம்பவே எளிமையாகிடும். பாருங்கள் இவர் எவ்வளோ மேனுவலாகவே வந்து இந்த செடியை நடவு பண்ணுறாருன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து மாதுளை செடிக்கு அழகாக வந்து தொழு உரத்தை அப்ளை பண்ணிகிட்டே வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹைட்ராலிக் பவர் ரொட்டேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை பெரட்டி போடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க double side drum seed machine. பாருங்கள் இவர் எவ்வளோ அருமையாக வந்து சீடு போட்டுக்கிட்டே வராரு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கிராஸ் கட்டர் மிஷின் இருந்தால் போதுங்க, அருமையாக வந்து நம்ம கீரைகள் அது மட்டும் இல்லாமல் தீவன பில்லை அழகாக அழகாக வந்து வெட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணி எடுக்கிறாருன்னு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க பேட்டரி பவர் வீடரு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பவர் வீடர் யூஸ் பண்ணுறாங்கன்னு. நமக்கு பவர் வீடர் யூஸ் பண்ணுறதுக்கு பெட்ரோல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இந்த பேட்டரி பவர் வீடர் ஒன்று வாங்கிட்டா போதும். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க ஒரு மினி டிராக்டரை எவ்வளோ அழகாக வந்து மினி ரொட்டவேட்டரை செட் பண்ணி அழகாக வந்து உழுதுறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக அந்த ஒர்க்கை முடிச்சு முடி முடிக்கிறாங்கன்னு.
இந்த வீடியோவில் பாருங்கள், செடி நடவுக்கு நம்ம ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார் விட்டு நடவு பண்ணியிருப்போம். அந்த வரப்பெல்லாம் வந்து வெட்டி விடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு. இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம நாட்டில் எங்கே இருக்குன்னு தெரியலங்க. பாருங்கள், எவ்வளோ அமேசிங்காக இருக்குது பாருங்கள் தண்ணி பாய்ச்சறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க ஹேண்ட்மேட் பவர் வீடரு. பாருங்கள், இவங்க எவ்வளோ அழகாக வந்து இந்த பவர் வீடர் வச்சு அழகாக களை எடுக்கிறாங்க பாருங்கள். மண் அணைக்கவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஊரில் நாற்றை வளர்த்து அருமையாக வந்து கையால் பிடிச்சி நடுவாங்க. இவங்க பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நாற்றை அப்படியே தூக்கி தூக்கி போகிறாருங்க நடவுக்கு. இது எப்படி நடவு நடுவாருன்னே தெரில, பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. என்னதான் விவசாயத்தில் நிறையா புது புது டெக்னாலஜி வந்தாலும் நம்ம எப்பயுமே வந்து இந்த மாட்டை கொண்டு ஏர் உழுவுறது தாங்க ரொம்ப பாரம்பரியமான ஒன்று. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறாங்கன்னு. இந்த வீடியோ பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். செடி மேலே உரம் படாமல் இருக்கிறதுக்கு செம்மையாக ஒரு குடுவை ஒன்று ரெடி பண்ணி அது மூலியமாக வந்து உரத்த போகிறாரு. செடியில் படாமல் எவ்வளோ அழகாக வந்து உரத்த போகிறாரு பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் எவ்வளோ அருமையாக வந்து ஹோல்ஸை போட்டு வே செடியில் நடுறாங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதாங்க வெங்காயத்தாள் அறுவடை மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுறாருன்னு, பார்க்கவே ரொம்ப அமேசிங்காக இருக்குதுங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, வெக்கப்போர் மழை நனைஞ்சாலும் பரவாயில்லைங்க. இது அருமையாக வந்து இந்த எக்யூப்மெண்ட் வச்சு அழகாக எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து எடுக்கிறாங்கன்னு. இந்த வண்டியிலேயே எவ்வளோ அருமையாக வந்து இந்த கிராஸ் கட்டிங் எக்யூப்மெண்ட்டை செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது மூலிமா வந்து நம்ம ஈஸியாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க நெல் மணிகளை பிரித்து எடுக்கிற ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், அறுவடையான நெல் மணிகளை எவ்வளோ அருமையாக வந்து இவங்க பிரித்து எடுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், கம்பி கலப்பை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து களைகளை எடுக்கிறாங்கன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிஷினு மாடிஃபிகேஷனு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், உரம் செடி மேலே பட்டால் செடிக்கு பாதிப்பாகும்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு பாட்டிலை கட் பண்ணி அது மேலே வந்து உரத்தை போட்டது மூலிமா வந்து செடியை சுற்றி வந்து விழுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. பாருங்க, இவர் எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்காருன்னு மம்முட்டியை ரெண்டு சைடில் செட் பண்ணி இவர் அருமையாக வந்து களை கொத்துறாருங்க. இதனால் வந்து டைம் ரொம்பவே மிச்சமாகும். எவ்வளோ அருமையான யோசனை பாருங்கள். டேங்கை தூக்கிட்டு நடக்க தேவையில்லைங்க. அருமையாக வந்து டிராக்டரில் உட்காந்துக்கிட்டே இவங்க ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்மார்ட் செம ஸ்மார்ட் டெக்னிங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதாங்க கிராஸ் கட்டர் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணுதுன்னு. ஒரே ஷேப்பாக கட் பண்ணி விட்றாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.